யார் மாசம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பிறந்த நாள் விஷஸ் பண்ணுவோம். மாசம் மாசம். அது அவங்களுக்கு ஒரு சிறப்பு, நம்மளுக்கு ஒரு சிறப்பு. ஐயோ, வெரி குட். மணிகண்டன் எனக்கு புது உறவு இது, சரிங்களா? பாலக்காட்டுல இருந்து வந்திருக்காரு, சரிங்களா? அதாவது கோயம்புத்தூர்ல வண்டியிலே வந்திருக்காரு. கோயம்புத்தூர்ல சந்திச்சோம். நான் சொன்ன மாதிரி என்னுடைய அதாவது கர்ண மீடியாவில் வைப்ரேஷன் ஆகி எனக்கு சீடரா அவர் வச்சிருக்காரு. நானும் அவரை சீடரா வச்சுக்கிறதுக்காக இன்னைக்கு வந்துட்டாரு.
யார் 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 பிறந்த இந்த மே மாதம் பிறந்தவங்களாம் சீக்கிரம் வாங்க, பசிக்குது. அப்புறம் 2:30 மணிக்கு பஸ் இருக்குது, விட்றாதீங்க சொல்லிட்டேன். மே மாதம் பிறந்தநாள் கொண்டாடலாம் வந்துடுங்க. இந்த பாலக்காட்டு மணிகண்டன். அடுத்து ஐயா பேர் என்ன? திருச்சி ராஜா, திருச்சிக்கே ராஜா. பாலக்காட்டு மாதவனை பார்த்துருப்பீங்க, பாலக்காட்டு மணிகண்டன் வந்திருக்கார். 2. உங்களுக்கு பிறந்தநாளுங்களா? செந்தில் உனக்கு பிறந்தநாளா? அவருக்கு உங்களுக்கு பிறந்தநாளுங்களா? ஏங்கய்யா உங்கள் பேர் என்ன? ராமசாமி ஐயாவுக்கும் பிறந்தநாள். எந்த ஊருங்க? சத்தியமங்கலம். ரைட். பாலுக்கு பிறந்தநாளா? பாலு கேமராமேன் தான் சொல்கிறாருங்க. சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன். திருச்சி ராஜா, அப்புறம் பாலக்காடு மணிகண்டன், அப்புறம் சத்தியமங்கலம் ராமசாமி, அப்புறம் கேமராமேன் பாலு, பாலகிருஷ்ணன் என்கிற பாலு. 4 பேர்த்துக்கு பிறந்தநாள். பாலசுப்ரமணி சொல்லிட்டேன்பா, வாப்பா கேமரா விட்டுட்டு வந்து நில்லுவா, சும்மா தட்டை தொட்டு பார்த்துட்டு போ. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் இவர்கள் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் கையை தட்டுங்கப்பா, எல்லாம் கை தட்டுங்க. ஃபஸ்ட்டு தொழிலாளி கொடுங்கப்பா கேமராமேனுக்கு. சார் நீங்கள் சாப்பிட்றாதீங்க, அவங்களுக்கு கொடுங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள், எல்லாம் கை தட்டுங்கப்பா. அப்படியே குரு ஃபோட்டோ, அப்படியே எல்லாம் லைனாக நில்லுங்க, அப்படியே லைனாக நில்லுங்க.
எல்லாம் மாதம் மாதம் அவங்கவுங்க ஊரில் பிறந்தநாள் கொண்டாடி இருப்பாங்க.
எல்லாரும் வாங்க.
இந்த மாதம் கொல்லிமலையில் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். கொல்லிமலையில் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுங்கள். எல்லாம் கைத்தட்டுங்க.
இது அப்புறம் எடுத்துக்கலாம் கேட்க. ஆமா,
அதாவது இந்த மாதம் பிறந்தநாள், மே மாதம் பிறந்தநாள் கொண்டாடும் சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் சகல சம்பத்தும் சுபிட்சமும் ஆரோக்கியமும் குடும்ப ஒற்றுமையும் சகலமும் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இங்கே வந்திருக்கும் சகோதரர்கள் எல்லாருமே ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்குமே உங்களோட வாழ்க்கையில் இதுக்கப்புறம் இங்கிருந்து போனதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், சகல சம்பத்து, சுபிட்சம், செல்வ வளம், பிரம்மாண்ட வெற்றிகள் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
Wish you many more happy returns of the day.
எல்லாத்தையும் சார் இங்க வாங்க. சார் கூப்பிடுங்க. ஏ ஞானா வந்துட்டு போறாங்க, வைங்க, போனோம் அப்புறம் பேசலாம். எல்லாரும் சேர்ந்து போய் பாலே நீ போ.
இருங்க, அவர் நிக்கட்டும்.
ஐயா பையன் வச்சுக்கலாம், வாங்க ஐயா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. வாங்க வாங்க, வாங்க உள்ள நின்னுங்க. வா தம்பி, நீ உள்ள வாங்க. இங்க வா, அப்பாட்ட வந்து நின்னு வா. வா வாங்க சார், சிவராஜ் சார் வாங்க. ராதாகிருஷ்ணன் சார் என்ன ஓடி ஓடி போறீங்க, வாங்க. சின்ன பிள்ளைங்க மாதிரி இங்க எடுத்து அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒண்ணு எடுங்க வாங்க.
பேசுங்க.
பையன் மூடில அப்புறம் கட்டிக்கலாம் வைங்க.
இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குடும்பங்களிற்கும் எங்கள் பிறந்தநாள் கொண்டாடும் இங்கே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அவர்கள் தந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றியும் சொல்கிறேன்.
போய் ஒட்டி ஏறுங்க சார். ஏ ஞானா எங்க வந்துட்டா? ஏ வாங்க, யார் வந்திருக்கா? வர சொல்லுவாங்களே. உள்ள உள்ள போட்டோ எடுத்துட்டு அப்படியே.
எல்லாம் கவர் ஆகுமா?
ஆ கவரம் தாடிலாம் போக சொல்லு.